பழமுதிர் நிலையத்தில் இன்று விற்பனை செய்யப்பட்ட பழங்களின் தரவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒய் ஆக்சிஸ்ல பழங்களோட பெயர்களும் எக்ஸ் ஆக்சிஸ்ல ஒரு அலகு 5 கிலோகிராம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வினா எண் 1. எந்த 3 பழங்களை தேர்வு செய்தால் அதன் மொத்த எடை சரியாக 100 கிலோகிராமாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ பாருங்க, மாதுளை, ஆரஞ்சு, கொய்யா. மாதுளை 40, ஆரஞ்சு 30, கொய்யா 25. கூட்டினா நமக்கு 100 கிடைக்கல. ஆப்ஷன் பி பாருங்க, ஆப்பிள், மாதுளை, வாழை. ஆப்பிளோட எடை 35, மாதுளையோடது 40, வாழையோடது 10. கூட்டினா 100 கிடைக்கல. ஆப்ஷன் சி பாருங்க, ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா. ஆப்பிளோட எடை 35, ஆரஞ்சோட எடை 30, கொய்யாவோட எடை 25. கூட்டினா 100 கிடைக்குதா? இல்ல. ஆப்ஷன் டி பாருங்க, ஆப்பிள், மாதுளை, கொய்யா. ஆப்பிளோட எடை 35, மாதுளையோட எடை 40, கொய்யாவோட எடை 25. முனை கூட்டினா 100 கிடைக்குதா? கிடைக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2. ஆப்பிள் மற்றும் கொய்யா பழங்களின் எடைகளின் கூடுதலின் இருமடங்கு மற்றும் வாழைப்பழத்தின் எடையின் மும்மடங்கிற்கு இடையேயான வித்தியாசம் என்ன? முதல்ல ஆப்பிள் மற்றும் கொய்யாவோட கூடுதலோட இருமடங்கு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆப்பிள் 35 கிலோகிராம், கொய்யா 25 கிலோகிராம். ரெண்டையும் கூட்டிட்டா 60. 60ஓட இருமடங்குனா 120. இதிலிருந்து நம்ம வாழைப்பழத்தோட எடையின் மும்மடங்க கழிக்கணும். வாழைப்பழத்தோட எடை 10 கிலோகிராம், அதோட மும்மடங்குனா 30. அப்ப 120 மைனஸ் 30னா 90. ஆப்ஷன் டில கொடுத்துருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க.